நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பெல்லட் அரைக்கிற மிஷின், அதாவது மாடுகளுக்கு தேவையான மாட்டு தீவனம், குச்சி தீவனம் அரைக்கிற மிஷினு எப்படி வந்து ரன் ஆகுது, எவ்வளோ ப்ரைஸ் வருது, எங்கே வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஃபுல் டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலம் வந்து பார்க்க போகிறோம். இதுவரையே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு 30 HP category இருக்கக்கூடிய மிஷினு. மணிக்கு பார்த்தீங்கன்னா 1000 கிலோ வரைய நமக்கு பார்த்தீங்கன்னா பெல்லட் வந்து அரைச்சி கொடுத்துரும். ஃபுல்லாக அவங்கள பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு செட்டப் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் என்னென்ன செட்டப் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு பெல்லட் அரைக்கிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா 30 HPயில் இருக்க ஒரு மிஷினு, அதுக்கு உண்டான ஒரு கியர் பாக்ஸு, நமக்கு பார்த்தீங்கன்னா மிக்சரு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல தானியங்களை வந்து போடுவோம். இது பார்த்தீங்கன்னா மிக்சரு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பொருள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னாக்கா ரன் ஆகி கொண்டு போயிடும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 HP motor, அந்த ரன்வே கொண்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 HP motor, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 HPக்கு பார்த்தீங்கன்னா மோட்ரு செட்டப் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த மோட்ரை பார்த்திங்கன்னா நம்ம எங்கிட்டு வேணாலும் பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போயிடலாம். நமக்கு பார்த்திங்கன்னா வீலோட தான் பார்த்திங்கன்னா இருக்குது. நமக்கு தூக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லை. இதே பார்த்திங்கன்னா ஃபுல் செட்டப்பு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோவில்பட்டி பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வச்சுருக்காங்க. இப்போ இந்த மிஷின் எதுக்கு வந்து நம்ம பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து மிஷின் வந்து பதிவு பண்ணியிருப்போம். இது பார்த்திங்கன்னா ஒரு மிட் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு மிஷினு. இன்னும் பார்த்திங்கன்னா மினி மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம தளம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து விவசாயம் தொடர்பான தகவல் தான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பதிவு பண்ணிக்கிட்டே வரேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ எப்படி வந்து ரன் ஆகுது அப்படின்றத பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து நம்ம ஆன் பண்ணாலே பார்த்திங்கன்னா முதல்ல நமக்கு வந்து ரன் ஆகக்கூடியது அந்த ரன்வே. எல்லா மிஷினும் பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ நமக்கு அந்த ரன்வே ப்ளஸ் மிக்சரு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஓடிக்கிட்டுருக்கு. இப்போ மிக்சர் ஓடினோடனே நம்ம மிக்சர்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வந்து, அதாவது எப்படி சொல்கிறேன்னு பார்த்தா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பவுட்ராக இருக்குது. ஒரு சில பொருள் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து தானியமாகவே வந்து இருக்கும். நம்ம எந்த பொருள் வந்தாலும் இங்கே அந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அரைச்சி அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா பெல்லட்டாக வந்து தள்ளிடும். குறைஞ்ச பட்சம் நமக்கு மாய்ச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20%னாலும் வந்து மாய்ச்சர் வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். அந்த மாதிரி மாய்ச்சர் வந்து நம்ம போடுற மெட்டீரியலில் இருந்தால் தான் பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டான ஒரு பெல்லட் வந்து கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து விழுதுண்டு. இப்போ இந்த விழுகையில் பார்த்திங்கன்னா 1 2 பார்த்திங்கனாக்கா லைட்டாக வந்து டஸ்ட்டு வந்து விழுகிற மாதிரி தெரியும். இதே இது நம்ம மாய்ச்சர் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி பண்ணோம்னாக்கா நமக்கு ஃபுல்லாமே பார்த்திங்கனாக்கா பெல்லட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வந்துடும். எந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்து ரன் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த மேலே இருக்க அந்த நம்ம பேக்கிங்கில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோக்கு மேலே பார்த்திங்கன்னா பிடிக்கும். அதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு 50 கிலோ, கிட்டத்தட்ட அட்டன் டயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம 50லேருந்து ஒரு 80 கிலோ வரைய பார்த்திங்கனாக்கா பொருள் போட்டு நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். மணிக்கு கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்குற மாதிரி 1000 கிலோ பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வந்து எடுத்துடலாம். உங்களை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வருதுன்ட்டு. பெல்லட்டு பாருங்கள். இது ஒவ்வொரு சில பேர் வந்து போடுற மெட்டீரியல் பொறுத்து பார்த்திங்கன்னா நமக்கு கலர் டிஃப்ரெண்ட் வந்துருக்கும். இதிலே பார்த்திங்கன்னா பெல்லட் வந்து சைஸ் வேரியண்ட்டு பார்த்திங்கன்னா பல சைஸில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு தேவையான சைஸு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சைஸில் பார்த்திங்கன்னா சைஸ் இருக்குது. சைஸும் ஃபுல்லாக பார்த்திங்கனாக்கா நம்மளே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிக்கலாம். வேறு ஒன்று மேலே இருக்க நம்ம அந்த மிஷினில் இருக்கிறத மட்டும் கழட்டி மாட்டினா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு பார்த்தா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து வேலை முடிஞ்சிச்சு. இந்த மிஷின் எங்கே கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கேட்டில் கேரேஜ்ன்ற நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பெல்லட் அரைக்கிற மிஷினு, மாட்டுக்கு தீவன தொட்டி, ஆட்டுக்குட்டிக்கு முடி வெட்டுற மிஷினு, ஊசி போடுற மிஷின் பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கு தேவையான, அதாவது கேட்டில் தேவையான பார்த்திங்கன்னா அனைத்து பொருட்களும் பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. யாருக்குனாலும் தேவைப்பட்டுச்சு அப்படின்றாக்கா ஆடு மாடுகளுக்கு எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஷெட்டு போடுறோம், அந்த ஷெட்டுக்கான மெட்டீரியல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. தேவைப்பட்டுச்சுனாக்கா நான் டிஸ்பிளேயில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கங்க. இந்த மிஷின் வந்து எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 3,80,000 பார்த்தீங்கன்னாக்கா மிஷின் வந்து வரும். அந்த அண்ணனே பார்த்தீங்கன்னா வாங்கி ரன் பண்ணி லோக்கலில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பற்றினா உங்களுக்கு வேறு மெட்டீரியல் என்ன மாதிரி மெட்டீரியல்லாம் போடணும் அப்படின்டாக்கா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை பற்றின ஒரு டீட்டெயில் பார்த்தீங்கன்னாக்கா பதிவு பண்ணிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை வந்து தேடுற உங்கள் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து மறக்காமல் வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு மினியாக ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மாட்டு தீவனம் கூட பார்த்தீங்கன்னாக்கா சேல் பண்ணிக்கிறலாம். உற்பத்தி வந்து பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கிறலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்க காலத்தில் அதிகமான மாடுகள் ஆடுகள் வந்து நிறையா வளர்க்குறாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தீவனம்ன்றது கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. ஒரு நார்மலாக ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம இந்த மிஷினை கூட வாங்கி பயன்படுத்திக்கலாம். Okay friends, thank you.